நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் காய்கறிகள் பழங்கள் நிறைய சாப்பிடணும் அப்படின்றது. ஆனா உண்மையிலேயே நம்ம சாப்பிட்றோமா? பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும், இந்த காய்கறிகள் பழங்கள் சாப்பிட்றதுல சில பிரச்சனைகள் இருக்கு. இப்போ நம்மள பல பேர் ரோட்ல கிடைக்கிற பானிபூரி, சிப்ஸ், ஃப்ரோசன் ஐட்டத்தை தான் ரொம்பவும் விரும்பி சாப்பிட்றோம். அதுல இருக்கிற சுகரும் சால்ட்டும் ஸ்பைசஸும் உங்க உடம்புக்கு ரொம்ப பாதிப்பை தரும். ஆனா இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்ல எந்த சத்துமே இல்லை, கொலஸ்ட்ரால் மட்டும்தான் அதிகமாக இருக்கு. ஆனா நான் சொல்ல போற விஷயத்தை கேளுங்க. ஒரே ஒரு காய் அல்லது விதைகள் சாப்பிட்றதுனால ஒரு நாளைக்கு உங்க உடம்புக்கு தேவையான சத்து கிடைக்குதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சுலபமா இருக்கும்ல? வாங்க அதை பத்தி இந்த வீடியோவில் முழுசா பார்க்கலாம். முதல்ல சியா விதை. ஒரு நாளைக்கு 2 ஸ்பூன் சியா விதை எடுத்தா போதும். உடம்புக்கு தேவையான மக்னீசியத்துல 95% உங்களுக்கு கிடைச்சிடும். இது தசைகளை வலுப்படுத்தும், நரம்பு சிஸ்டத்தை சீராக்கும். இந்த சியா விதைய பால், ஸ்மூத்தி, கஞ்சி இது மாதிரியான உணவுப் பொருட்களோட சேர்த்து நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா கொய்யாப்பழம். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டா போதும், உடம்புக்கு தேவையான 100% வைட்டமின் சி கிடைக்கும். இதுதான் நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கு அஸ்திவாரம். சளி, காய்ச்சல், ஸ்கின் ஹெல்த் எல்லாத்துக்குமே சூப்பர் சத்து தரக்கூடியது தான் இந்த கொய்யாப்பழம். அடுத்ததா ப்ரொக்கோலி. ஒரு சிறிய துண்டு ப்ரொக்கோலி சாப்பிட்டீங்கன்னா வைட்டமின் கே முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். எலும்புகளுக்கும் பற்களுக்கும் இந்த ப்ரொக்கோலி உங்களுக்கு ரொம்பவே உதவி பண்ணும். இந்த ப்ரொக்கோலியை சாலட், சூப் இந்த மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிடலாம். அடுத்ததா குடைமிளகாய். ஒரே ஒரு குடைமிளகாயில ஒரு நாளைக்கு தேவையான முழு வைட்டமின் சி இருக்கு அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, உண்மையிலே இந்த குடமிளகாயில இருக்கு. இந்த குடமிளகாயை சாப்பிட்றதுனால உங்களுக்கு தோல் மிருதுவாகும், கொலாஜின் உற்பத்தி அதிகரிக்கும். அதனால சர்மம் பல பலன்னு மாறுறத நீங்களே கண்கூட பார்க்கலாம். அடுத்ததா பூசணி விதை. 2 ஸ்பூன் பூசணி விதை எடுத்தா போதும், உடம்புக்கு தேவையான ஜிங்க் 60% உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு ஏதாவது காயம் ஆறாம இருக்கு அப்படின்னா இந்த பூசணி விதை அதுக்கு உதவியா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும் இந்த பூசணி விதை. கடைசியா எள் விதை. ஒரே ஒரு ஸ்பூன் கருப்பு எள் சாப்பிட்டீங்கன்னா காப்பர் 100% உங்களுக்கு கிடைக்கும். அதோட கால்சியம், இரும்பு சத்து கூட. காப்பர் இருந்தா இரும்பு சத்து உடம்புல நல்லா உறிஞ்சுறதுக்கு உதவியா இருக்கும். மேலும் உங்களோட தலைமுடி கருப்பாகிறதுக்கும் இந்த எள் உதவியா இருக்கும். இந்த காய்களையும் விதைகளையும் ஒரே ஒரு நாளைக்கு சாப்பிட்டா உடம்புக்கு தேவையான சில முக்கிய சத்துக்கள் ரொம்ப சுலபமாவே உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க நினைவுல வச்சுக்கிறணும். ஒரே ஒரு காய் பழங்களை மட்டும் நம்பி இருந்தா போதாது. பல விதமான காய்கறி, பழங்கள், விதை, தானியங்கள் எல்லாத்தையுமே நீங்க சேர்த்துக்கொள்ளணும். அப்பதான் உங்க உடம்புக்கு முழு ஆரோக்கியம் கிடைக்கும். சிப்ஸ், பச்சி, இந்த ஃப்ரோசன் ஃபுட் இது மாதிரியான உணவுகளை தவிர்த்துட்டு இந்த மாதிரியான சத்தான சின்ன சின்ன காய்கள், விதைகள் தினசரி உங்க உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க நிச்சயம் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கலாம்.